பகலும் இரவும் சரிசமமாக இருக்கும் நிகழ்வு இன்று நேரிட்ட நிலையில் இதனை ஐரோப்பிய செயற்கைக்கோள் புகைப்படமாக எடுத்துள்ளது.
பூமி சூரியனை ஒருமுறை சுற்றுவதற்கு முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. பூமி தனது அச்சில் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரி சாய்ந்து சுற்றுவதன் காரணமாக வருடந்தோறும் சமமான பகல் மற்றும் இரவு ஏற்படுவதில்லை. ஆனால் மார்ச் மாத காலகட்டத்தில் பூமியின் அச்சு சூரியனை நோக்கியோ அல்லது விலகியோ சாய்வதில்லை. இதன் விளைவாக உலகம் முழுவதும் பகல் மற்றும் இரவின் அளவு ஏறக்குறைய சமமாக இருக்கும். இது வட அரைக்கோளத்தில் வசந்த காலத்தின் தொடக்கத்தையும் தென் அரைக்கோளத்தில் இலையுதிர் காலத்தின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. இந்நிலையில் இந்த வருடம் மார்ச் இருபதாம் தேதி இந்திய நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஒன்றுக்கு வசந்த கால சம இரவு நிகழ்வு நடைபெற்றது. பூமி சூரியனை சுற்றும் காலத்தின் அடிப்படையில் கணிதவியலாக கணிக்கப்பட்ட நிலையில் மீட்டியோசாட் பனிரெண்டு தெளிவான புகைப்படமாக அந்த நிகழ்வை காட்சிப்படுத்தியுள்ளது. மீட்டியோசாட் பனிரெண்டு எடுத்த புகைப்படத்தில் ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா கண்டத்தின் இடது பகுதியில் சூரிய ஒளி மிகுந்ததாகவும் வலதுபுறத்தில் இரவு பொழுது நிறைந்ததாகவும் காணப்படுகிறது. இவ்வளவு நாட்களாக வானவியல் அடிப்படையில் வசந்த சமநிலை நிகழ்வு கருதப்பட்ட நிலையில் மீட்டியோசாட் பனிரெண்டு எடுத்த புகைப்படம் அறிவியல் ரீதியாகவும் அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் பாலவெற்றிவேல் நவநீத கிருஷ்ணன்.